பொரி உருண்டைக்கு தேவையான பொருட்கள்: மூணு கப்பு வந்து அவல் பொரி, ஒரு கப்பு வந்து வெல்லம், தேங்காய், ஏலக்காய் பவுடரு, சுக்கு பொடி, தேங்காய் வதக்கிறதுக்கு நெய். இதுதான் தேவையான பொருட்கள். வெல்லத்தை வந்து கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி விட்டு மண் போகிறதுக்காக கரைச்சி வச்சிருக்கேன். இன்னும் பாகெல்லாம் வைக்கலை. அதுக்குள்ளே வந்து நெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த தேங்காயை போட்டு வறுத்துன்றணும். முதல்ல தேங்காயை நல்லா இந்த மாதிரி சிவப்பாக நல்லா வறுத்து எடுத்துன்றணும். வெல்லம் கரைச்சி வச்சதை இந்த மண்ணு போக வடிகட்டி அதில் விட்டுறணும். விட்டுட்டு நல்லா பாகு வர வர காய்ச்சணும். பாகு நல்லா இந்த மாதிரி கெட்டி ஆன உடனே கொஞ்சோண்டு கிண்ணத்தில் ஒரு தண்ணி எடுத்துட்டு இதில் இப்படி விட்டு பார்க்கணும். எப்படி நிற்கிறது பாருங்க. எடுத்து நல்லா அப்படி உருட்டை வரணும்.
இப்போ வந்துருச்சா?
ஆ அங்கே வந்துடுத்து. நல்லா அப்படி உருட்டை வரணும். வறுத்த தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுன்ட்டு ஏலக்காய் பவுடரு, சுக்கு பொடி,
தேவையான அளவு போட்டால் போதும் இல்லையா?
ஆ தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். சுக்கு பொடி வந்து நம்ம பொரி சாப்பிட்டா சில பேருக்கு வந்து வாயில வந்து புண்ணு வர்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சுக்கு பொடி போடுறோம். இப்போ பாகு எல்லாம் ரெடி ஆயிடுது. நம்ம பொரியில கொட்டி கிளற வேண்டியதுதான்.
இப்போ இந்த சூட்டோடையே தான் நம்ம கிளறி
ஆ கொஞ்சம் கிளறிட்டு கை பிடிக்கிற சூடு வந்த உடனே நம்ம உருண்டைகளாக பிடிக்கணும். கையில வந்து நெய் இந்த மாதிரி தடவி எடுத்துட்டு சூடு இருக்கும்போதே பிடிக்கணும். சூடும் கொஞ்சம் பார்த்து கவனமாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் லேசாக இது பண்ணிட்டு அப்புறம் கூட நம்ம நல்லா இது பண்ணிக்கலாம். சில பேர் வந்து அரிசி மாவு வந்து தொட்டு வந்து பிடிப்பாங்க. நம்ம சௌரியம் எப்படி வேணாலும் சரி, நெய்யில் தொட்டுனா நெய் வாசனையாகவும் இருக்கும், நமக்கு இதாக இருக்கும். லேசாக தொட்டு தொட்டு இப்படி ஃபஸ்ட்டு கொஞ்சம்
நெய் எதுக்கு தொட்டுக்கணும்?
கை சுடாமல் இருக்கும். அந்த பாகும் இதுவும் நமக்கு சுடும் இல்லையா? இப்போ இதில் படும் பொழுது நல்லா ஒட்டாமையும் வரும், நமக்கு நல்லா இதுவாகவும் இருக்கும்.
ஓ, அதனால.
அந்த மாதிரி ஃபஸ்ட்டு லேசாக பிடிச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம்.
கந்தரப்பத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சரிசி வந்து ஒரு கப்பு, உளுத்தம்பருப்பு வந்து கா கப்பு, வெல்லம் வந்து ஒரு கப்பு, கடலைப்பருப்பு வந்து ஒரு டீஸ்பூனு, பாசிப்பருப்பு வந்து ஒரு டீஸ்பூனு, தேங்காய் வந்து கா கப்பு, ஏலக்காய் ஒரு நாலு. இதுதான் தேவையான பொருட்கள். ஊற வச்சுக்கணும். இந்த அரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு வெல்லத்தை வந்து சும்மா தண்ணி ஊற்றி மண்ணுக்காக கரைச்சி வச்சிருக்கேன் வடிகட்டி. இந்த தண்ணி விடாம இந்த வெள்ளை தண்ணியே ஊற்றி நல்லா தேங்காய் ஏலக்காய் எல்லாம் போட்டு கெட்டியாக அரைச்சின்னு வந்துடணும். அரைச்சின்னு வந்துட்டு ஊற்றி காமிக்கிறேன்.
இப்போ அதில் தண்ணி இருக்கே, அது அது இருக்கபடி இருக்கட்டுமா?
ம் இந்த தண்ணியை வடிகட்டிடலாம். கீழே ஊற்றிட்டு இந்த வெள்ளை தண்ணியை ஊற்றி அரைக்கணும் நைஸாக.
ஓ, வடிகட்டி
கந்தரப்பத்தோட மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். அரைச்சிட்டேன் நான். இப்போ எண்ணெயெல்லாம் விட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
நல்லா ஒன்று ஒன்று தான் போடணுமா?
ஆ ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். இடம் இருந்ததுன்னா நம்ம அந்த ஒன்று எலும்பின உடனே இன்னொன்று கூட நம்ம அப்படி போடலாம், அந்த பக்கம் ஒன்று விடலாம். இந்த மாதிரி நல்லா செவந்து பொன்னரமாக வந்த உடனே நம்ம எடுத்துடலாம்.
ஓ, இதான் கந்தர் அப்பமா?
ஆ இதான் கந்தரப்பம். காரப்பத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கப்பு வந்து பச்சரிசி, அரை கப்பு வந்து துவரம் பருப்பு, கால் கப்பு வந்து உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், தேங்காய் வந்து ஒரு கால் கப்பு, உப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுதான் காரப்பத்துக்கு தேவையான பொருட்கள். காரப்பத்தை வந்து இந்த அரிசி எல்லாம் வந்து நாலு மணி நேரம் வந்து ஊற வச்சிடணும். எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு வரமிளகா, தேங்காய் எல்லாமே உப்பு போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு எப்படி ஊற்றலாங்கிறது, எண்ணெயில ஊற்றலாங்கிறத காமிக்கிறேன்.
இதில் வரமிளகாவும் சேர்த்து ஊற வைக்கணுமா?
நான் ஊற வச்சிருக்கேன். அப்படி ஊற வைக்கலாம். அப்போ அரைக்கும் பொழுது நம்ம போட்டுக்கிறலாம். அவாவா காரத்துக்கு தேவையான அளவு. காரப்பத்துக்கு வந்து மாவு வந்து இந்த பதத்துல இருக்கணும், தோசை மாவு பதத்துல. இது கார்த்திகைனால நான் வெங்காயம் போடலை. உங்களுக்கு வெங்காயம் வேணும் போட்டுக்கலாம்னா நீங்க போட்டுக்கலாம்.
இதுவும் வந்து ஒன்று ஊற்றி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் எடுக்கணும் இல்லையா?
ஆ ஆமா, இந்த மாதிரி நல்லா வெந்த உடனே எடுத்துடலாம்.
ஓ, காரப்பம் அது இல்லையா?
ஆ காரப்பம். சாய்ராம். PORI URUNDAI, KANDHAR APPAM, KAARA APPAM மூணு செஞ்சு காமிச்சிருக்கேன். எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகைக்கு PORI URUNDAI, KANDHAR APPAM, கார அப்பம் செஞ்சு நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.
செஞ்சு பாருங்கள்.
Thank you.
Thank you.